என் மேல என் அப்பா வச்சிட்டார்னா நான் நிமிர்ந்துருவேன் சொல்றவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. என்னை விடுவிக்கிற வல்லமை என் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவர் கரம் செய்யும் அதிசயம் என்னை நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்த வைக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எனவே அவருடைய கரத்திற்குள் இருக்கிற அனுபவத்தை ஒரு தேவ பிள்ளை என்றென்றைக்கும் ஏங்கணும். அந்த கரத்தை விட்டு நம்முடைய வாழ்க்கை எடுபட்டு விடாதபடிக்கு. குயவன் ஒரு பாத்திரத்தை வணையணும்னா அந்த பாத்திரம் குயவன் கையோடு உள்ள உறவில உறுதியா இருக்கணும். ஆமென். திரிகையிலே வைத்து அப்படி சுத்தி விடுவார், எல்லாம் ரைட்டு தான். ஆனா அவர் தான் சுத்தி விட்டுட்டாரே, இனி என்னால உருவாக முடியும் அப்படியெல்லாம் கிடையாது. திரிகையிலே வைத்து சுத்தி விட்ட பிறகு அவர் செய்கிற அடுத்த காரியம், அந்த மண்ணுக்கு மேல அவர் கையை வைப்பார். ஆமென். புடமிட்டுட்டாரு, மிதிச்சிட்டாரு, எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு இனி உருவாக்கப்படணும். திரிகையில வச்சா உருவாக்கிடலாம், ரைட். இந்த பாதையில நடந்தா உருவாக்கிடலாம், ரைட். நடத்த விட்டுட்டாரு, நடத்த விட்டுட்டாரு. இனி நான் எப்படி நடந்தாலும் உருவாக்கிடலாம், கிடையாது. திரிகையில நீ சுற்றப்பட்டு கொண்டிருந்தாலும் அவர் கரம் படாமல் என்னால எழும்பி நிற்க முடியாது. எந்த திரிகையில் இருக்கிற மண்ணின் மேல குயவன் கைப்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த திரிகை எவ்வளவு ஸ்பீடா சுத்தினாலும் பரவாயில்ல, அந்த திரிகையில இந்த மண் எவ்வளவு சுத்து சுத்தினாலும் பரவாயில்ல, அந்த மண்ணு கெட்டு போகாது. அந்த மண்ணை அவர் உருவாக்கி கொண்டே இருப்பார். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை தைரியமா சொல்லுகிறேன். உங்கள் வாழ்க்கை கர்த்தருடைய கரத்தோடு உள்ள உறவிலே சரியா இருக்குமானால் நீ எவ்வளவு அலைந்தாலும் பரவாயில்ல, உன்னை கர்த்தர் எந்த வனாந்தரத்தில் நடத்தினாலும் பரவாயில்ல, நீ அமிழ்ந்து போக மாட்டாய். கர்த்தர் உன்னை மகிமையான பாத்திரமாய் உருவாக்கி கொண்டிருப்பார். அப்ப என்னுடைய ஏக்கமும் என்னுடைய வாஞ்சையும் எதுவா இருக்கணும்? ஆண்டவரே, இந்த கரத்தோடு உள்ள உறவுல நான் மிஸ் ஆயிடக்கூடாது. ஆண்டவரே, என் கையை என்ன விட்டு எடுத்துறாதீங்க. இந்த கரத்தோடு உள்ள அந்த உறவு, மண், இந்த கர கரம் இந்த மண்ணுக்கு மேல படுதுன்னா அது என்னன்னா அந்த உறவு, ஆண்டவரோடு உள்ள உறவு, ஆண்டவர் சமூகத்துல இருக்கிற அனுபவம், ஆண்டவரை தேடுகிற அனுபவம், ஆண்டவரை பற்றி பிடிக்கிற அனுபவம். அன்பான தேவப்பிள்ளை, கடைசி நாட்களிலே சத்துரு கை வைக்கிறதை சமூகத்தை விட்டு விலக்கிறது. இது கடைசி நாட்கள்ல மாத்திரம் இல்ல, ஏதேன்லே தொடங்கிட்டான். அந்த உறவை கட் பண்றதுக்கு எதை எதை கொண்டு வந்து நம்ம முன்னாடி போட முடியும்? அவனுக்கு தெரியும், இவன் கிட்ட எதை கொண்டு போனா இந்த உறவு கட்டாகும். எல்லார்கிட்டையும் ஒரே போல வரமாட்டான், எல்லார்கிட்டையும் ஒரே சொல்யூஷனை கொண்டு வரமாட்டான். ஒவ்வொருத்தர்கிட்ட நம்முடைய வீக்னஸ் சத்துருக்கு நல்லாவே தெரியும். சோ அதை பார்த்து எனவே தான் ஒரு தேவ பிள்ளை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த உறவு கட்டாயிடக்கூடாது. தேவனோடு உள்ள அனுபவம், தேவனோடு உள்ள தனிப்பட்ட விதத்திலான உறவு. கூட்டத்தோட ஆலயத்துல வந்து உட்காரும் போது ஆண்டவரை பாடுறோம், துதிக்கிறோம். ஆமென். வேற வழியில துதிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா என் பக்கத்துல இருக்கிறவங்களை என்ன தட்டி துதிக்க வச்சிருவாங்க. ஏன்னா கை தட்டு அப்படிலாம் தட்டுறாங்க. இல்ல, அவங்க போடுற கத்தல்ல எனக்கு தூங்கவும் முடியல.
துதிக்க ஆலயத்துக்குள்ள சிலர்லாம் வந்து சும்மா தான் வந்து பலவீனத்தோட தான் வந்து, ஆனா உள்ள வந்தோன்னு என்னன்னு தெரியல பாஸ்டர், அப்படி ஒரு அனல் வருது, என்னால துதிக்காம இருக்க, இங்க உள்ள வந்தா துதிக்காம இருக்க முடியாது. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். நாம சரியா துதிச்சா பக்கத்துல இருக்கிறவன் ஆட்டோமேட்டிக்கா துதிப்பான். குடும்பத்துல பெற்றோர் சரியா துதிச்சா பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்கா துதிப்பாங்க. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அந்த உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமென். அவர் கை பட்டுச்சுன்னா என் வாழ்க்கையில எல்லாமே நடந்துரும். நான் செய்திக்குள்ள போக விரும்புகிறேன். இங்கே இவள் மேல கர்த்தர் கை வைக்க காரணம் ரெண்டு காரணத்தை ஆண்டவர் இந்த நாளில் பேசும்படி அதிகமாய் பாரப்படுத்தினார், உணர்த்தினார். ஒரு காரியத்தை நான் வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டார். ஆமென். இவள் மேல் இந்த கரத்தை வைக்க காரணம் என்ன தெரியுமா? இவள் சுகத்தை கேட்டு இந்த இடத்துல வரவில்லை. அவரிடத்தில் வந்த அநேகர், இன்னும் சொல்ல போனா அதிகமானோர் வரும்போதே எப்படிதான் வராங்கன்னா, சுகம் பெறணும், அவர் எப்படியாவது என்ன தொடணும், அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடணும், அவரிடத்திலிருந்து எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். அதிகமான ஜனங்கள், அதிகமானோர் தேவனிடத்திலிருந்து ஏதாவது எனக்கு ஒன்று நடக்கணும், என் வாழ்க்கை நிமிரணும், என் மேல அவர் கை வைக்கணும், எனக்கு ஒரு சுகம் கிடைக்கணும், என் பிள்ளைக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும். இப்படிதான் எல்லாருமே வந்தார்கள். ஆனால் இங்கே இவள் வந்தது சுகத்திற்காக வரவில்லை. மாறாய் வேதம் சொல்லுகிறது, லூக்கா பதிமூன்றாவது அதிகாரம், ஆமென், அதனுடைய பதினொன்று பத்து பத்து பதினொன்று வசனங்களை வாசிங்கள்.
ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
ம் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும்
பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
ஆவியை கொண்ட அங்கே இருந்தாள்.
எங்கே இருந்தால்? தேவாலயத்துல. என்னைக்கு இருந்தால்? ஓய்வு நாள்ல. ஆமென். ஏன் கர்த்தர் இவ மேல கை வச்சார் தெரியுமா? இவளிடத்தில் வெளிப்பட்ட ஒரு கிரியை என்ன தெரியுமா? ஓய்வு நாளை கனப்படுத்தினாள். ஆமென். ஓய்வு நாளை கனப்படுத்தினாள். ஆமென். நான் இன்னைக்கு இந்த வார்த்தை பேசணும்னு வரல, இன்னொரு வார்த்தை தான் கர்த்தருடைய ஆவியானவர் அது பேசுவேன். அதனால இந்த இந்த ஒரு பாயிண்டை இன்னைக்கு பேசணும்னு வரல. ஆனா நேற்று இரவு மறுபடியும் ஆண்டவர் அதை கொஞ்சம் பாரப்படுத்தினார். எவன் ஒருவன் கர்த்தருடைய ஓய்வு நாளை அதிகம் கனப்படுத்துறானோ, இயேசுவின் நாமத்துல சொல்றேன், அவன் வாழ்க்கையை ஒரு நாள் ஆண்டவர் நிமிர்ந்து நிக்க வைப்பார். ஆமென். ஓய்வு நாளை கனப்படுத்துங்கள். இது நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை அல்ல, இது நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை.
ஆமென். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்லிட்டார், மோசே எகிப்திலிருந்து மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு கட்டளைகளை கற்பனைகளை கொடுக்கும் போதே ஆண்டவர் சொல்லிட்டார், ஓய்வு நாளை ஆசரிக்கணும். அன்பான தேவ ஜனமே, இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருக்கான நாள், அந்த பரிசுத்த ஓய்வு நாளே சபை கூடி வருதலை அநேகர் விட்டு விடுவார்கள் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. இந்த நாட்களிலே அன்பான தேவ ஜனமே, ஆமென், ஆறு நாட்கள் கர்த்தர் நமக்கு வேலை செய்யும்படி, காரியங்களை நடப்பிக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். அதை சொல்லி இருக்கிறார், செய்யின்னு சொல்லி இருக்கிறார். ஆனால் ஏழாவது நாள் கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள் அன்று நம்முடைய வேலை ஒன்னே ஒண்ணுதான், அப்பா சமூகத்தில் இருப்பதும் அவரை ஆராதித்துக் கொண்டிருப்பதுமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், மற்ற நாட்கள் எல்லாம் அவர் தேவாலயத்தில் மட்டும் பிரசங்கிக்கவில்லை. அவர் மலையில பிரசங்கிக்கிறார், அவர் படகுல பிரசங்கிக்கிறார், வழியில பிரசங்கிக்கிறார், ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பிரசங்கிக்கிறார். மற்ற நாட்கள்ல ஒவ்வொரு இடத்திலிருந்து பிரசங்கிக்கிறார். ஆனா ஓய்வு நாள்னு வந்துருச்சுன்னா அவர் எந்த இடத்திலிருந்து பிரசங்கிக்க மாட்டார். அவர் எங்க தான் பார்க்க முடியும்னா ஆலயத்துல தான் பார்க்க முடியும். ஆமென், ஆலயத்துல தான் பார்க்க முடியும். இவள் வாழ்க்கையில கர்த்தர் கை வைக்க காரணம் என்ன தெரியுமா? இவளுக்கு ஓய்வு நாளை கட் பண்றதற்கான ரீசன் நிறைய இருக்குது. எவ்வளவேன்னு நிமிரக்கூடாதவள் எல்லா ஓய்வு நாளும் நடந்து வாரா. எப்படிங்க வர முடியும்? எவ்வளவு கஷ்டப்பட்டு நடந்து வரணும். பதினெட்டு வருஷம் வேதம் சொல்லுகிறது, எவ்வளவே நிமிரக்கூடாது. நமக்கு ஒரு சின்ன பலவீனம், ஒரு காய்ச்சல் வர்றது போல இருந்தாலே ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்தாலே நம்ம வர மாட்டேங்கிறோம். வரல, ஆனா வர்றது போல கை கால்லாம் கொஞ்சம் வலிக்கு, ஒருவேளை அங்க போய் ஏசியில இருந்துட்டா கூடிருமோ இப்படி சொல்லி நம்ம வராம. இங்க பதினெட்டு வருஷம் இவ நடந்துதான் வரணும். ஆமா, இவ கார் ஓட்டுவாளான்னு தெரியாது. கார் ஓட்டுறது எங்க ஆக்சிலேட்டரும் பிரேக் மட்டும் தான் தெரியும். ரெண்டுல ரோடு தெரிஞ்சாதான் ஓட்டுறது. எதுவுமே முடியாது, நடந்து வரணும். பலவீனம் ஒரு ரீசன் இருக்கு. அவள் வீட்டில் இருக்கலாம், முடியலைன்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். ரெண்டாவது, ஒவ்வொரு வாரமும் போயிட்டு வரேன், என் தலை நிமிரம்னு பார்த்தேன், நிமிரல, தலை நாளுக்கு நாள் குனிஞ்சிட்டு இருக்கு. ஆண்டவரை தேடுறதுனால என்ன பிரயோஜனம்? ஆண்டவரை தேடுறதுனால எனக்கு என்ன நடந்துச்சு? இல்ல, நாம சொல்ற பல சாக்குகள் அதுதானே. இல்ல, ஆண்டவரை தேடினதுனால எனக்கு இது நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும்னு பார்த்தா நாளுக்கு நாள் என் வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை தான் வருதே தவிர என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை. அதனால நான் என்ன பண்றேன், இனி ஆராதனைக்கு வீட்டுல இந்த ஆன்லைன்ல இவ அப்படி இருக்கல. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அவ எங்க இருப்பானா? ஆலயத்துக்குள்ள இருப்பா.
ஆலயத்துக்குள்ள நிரப்புறா. அன்பான தேவ ஜனமே, இந்த காலை நேரத்தில் ஒரு வார்த்தை தைரியமா சொல்றேன். பல கஷ்டத்தின் நடுவுல வருகிற அநேகர் உண்டு. உன் நெருக்கத்தின் நடுவுல ஆராதனைன்னு சொன்ன உடனே ஆலயத்துக்குள்ள நீ வந்து உட்கார்ந்து இருக்கிறல்ல, இதை யாரு பார்க்கிறாரோ இல்லையோ, அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உனக்குன்னு ஒரு ஓய்வு நாள் இருக்கிறது. உன்னை தொடுகிற ஒரு ஓய்வு நாள் இருக்கிறது. உன்னை மகிமைப்படுத்துகிற ஒரு ஓய்வு நாள் இருக்கிறது. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஆமென். எவ்வளவு நிந்தைய ஒவ்வொரு நாளும் கேட்டிருப்பாங்க. அந்த நிந்தை எல்லாம் கேட்டுட்டோம். அவள் கூனிதான் நடக்கிறா, ஆனாலும் கையில பைபிளை பிடிச்சிட்டு கூனி நடந்து வரும்போது எவ்வளவு கஷ்டம் இருக்கும். ஆண்டவர்கிட்ட எவ்வளவு காரியம் செஞ்சிருக்கலாம். இயேசுவின் ஒரு காரியத்தை அன்பா சொல்றேன், ஓய்வு நாள் தேவ சமூகத்துல தேவ சபையில கூடி ஆராதிக்கிறதுக்கு சாக்கு போக்கு மட்டும் சொல்லிடாதீங்க. ஆண்டவர் பிடிக்கவே செய்யாது. ஆமென். அதிகமாய் திரும்ப திரும்ப ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எடுத்து எடுத்து சொல்ற வார்த்தை தான், ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கிறது. ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கிறது. ஓய்வு நாள் அன்று, பரிசுத்த ஆராதனை நாள் அன்று உன்னை நான் எங்க தான் பார்க்கணும்னா ஆலயத்துல தான் பார்க்கணும். ஆமென். தயவு செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தேவனுக்கு அதிகம் நேரத்தை கொடுக்க பிரயாசப்படுங்கள். ஞாயிற்றுக்கிழமை முடிந்த அளவிற்கு, சிலருக்கு சில காரியங்கள் முடியாது, சில அலுவல்கள் அப்படி இருக்கும். ஆனாலும் சபையை தாண்டி தான் எல்லாமே. ஆமென். சபை கூடி வரதில் தாண்டி தான் எல்லாமே. ஆண்டவரை ஆராதிக்கிற தாண்டி தான் எல்லாமே. ஆமென். ஆராதனை கட் பண்ணிட்டு எந்த ஒரு காரியத்துக்கும் போயிடாதீங்க. ஆராதனை ஆமை ஒரு ஒருவேளை சில சூழ்நிலை நிமித்தம் ஏதாவது வெளியூர் போவோம், அல்லது எங்கேயாவது வெளி தேசத்துல இருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஏதோ ஒரு ஆவிக்குரிய சபையில நான் கூடி ஆராதிக்க வேண்டும் என்பது தேவன் போட்ட கட்டளை. ஆமென். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசியுங்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதிமூன்று பதினான்கு.
என் பரிசுத்த நாளாகிய
இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும்
ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து
உன் சொந்த பேச்ச, அதாவது உன் இஷ்டத்துக்கு எதுவும் பேசிட்டு இருக்காத.
ஓய்வு நாளை மன மகிழ்ச்சி நாள் என்றும்.
ஓய்வு நாளை எப்படி பார்க்கணுமா? மற்ற ஆறு நாளை விட இந்த ஏழாவது நாள் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி சந்தோஷமா வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் கை உயர்த்தண்டா உயர்த்தண்டான்னு. ஏன்னா எப்படி எல்லாரும் உயர்த்துவியன்னு எனக்கு தெரியும். எதுக்கு காலையிலே பொய்ய சொல்லிட்டு காலையிலே முறுமுறுத்துட்டு காலையிலேயே ஆறு மணிக்கே வச்சிருக்காங்க சர்ச்.
ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையா என்ன வேணா நான் அந்த ஸ்திரீயோடு ஒப்பிட்டு சொல்றேன், நீ நிமிர்ந்து மகிமைப்படுத்துவ.
கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால்,
எப்படி பார்க்கணும் சொல்றாரு பாருங்க. நீ அசட்டை பண்ணிராத, அவன் மகிமை உள்ள நாளா எண்ணுவாயானால். அடுத்த வார்த்தை வாசிங்க, பதினான்காவது.
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய்.
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில்.
பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணி.
கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். உயர்ந்த இடத்துல, அதை இப்படி சொல்றேன், உன் தலை இப்படி நிமிர்ந்து நிற்கும் பா.